சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குமா பிஜேபி? எடுக்க சொல்லுவாரா என் தம்பி அண்ணாமலை? எடுக்க சொல்லுவாரா? சொல்லுவாரா சொல்லுங்க. எடுக்குமா? காங்கிரஸ்ல சகோதரர் ராகுல் காந்தி இப்ப பேசுறா அப்படி. ஏன்னா நேத்தான் கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் எதிர்கட்சியா வந்திருக்க மாதிரி பேசுற. எடுக்க மாட்டார்கள். பெரியார் பேரை சொன்னவர்களே எடுக்கலையே. இங்க எதுக்கு இவங்களுக்கு என்ன சமூக நீதி இருக்குது தம்பி? ஒரு கோட்பாடு தான், எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு. இதான கோட்பாடு. நீ கொடுக்கறதுக்கு நீ யார் முதல்ல? 10 பேர் இருக்க வீட்டுக்கு 10 பேர் சாப்பாடு அனுப்பு. அங்க 100 பேர் சாப்பாடு அனுப்பாத. 100 பேர் இருக்கிற இடத்துக்கு 100 பேர் சாப்பாடு அனுப்பு, 10 பேர் சாப்பாடு அனுப்பாத. இதுதான் நீதி. மாறி அனுப்புனா அநீதி. அதான் இங்க நடக்கிற சண்டை. அது தெரியாம நீங்க சமூக நீதிக்கு நாங்க என்னைக்கு எதிர்த்தோம்னா நீங்க என்னைக்கு ஆதரிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல, நீங்க சொல்றது ஓட்டுக்காக நானும் எங்க அண்ணன் திருமாவளவனும் ஐயா, நான் எங்க அப்பா பாஷாவுக்கு நான் ஒரு மூத்த மகன் போல நான் போயிட்டேன், ஒரு கடமை செய்து. எங்க அண்ணன் வரல, வன்னியரசு தம்பி அனுப்பிட்டு இரங்கல் அறிக்கை விட்டேன். நீங்க எதுக்காக அவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி வச்சு போராட்டம் நடத்தினீங்க? பாஷா எங்க அப்பா குண்டு வச்சது தப்பு, அதுல 50 பேர் செத்துட்டாங்க, தப்பு. குஜராத்தில் பல ஆண்டுகளா கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சது யாரு? அது யாரு? அப்போது அந்த நாட்டை மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்த முதல்வருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே நடந்துருச்சா?
ஆனா அதுக்கு இறுதி தீர்ப்பு கோத்ராக்கு சுப்ரீம் கோர்ட்ல இறுதி தீர்ப்பு இவங்க சம்பந்தம் இல்லைன்னு வந்திருக்கு. திரும்ப திரும்ப அதான் சொல்றீங்க.
நீதிமன்றம் யாருக்கு சம்பந்தம்?
இவங்களுக்கு இல்ல, மத்திய உள்துறை அமைச்சருக்கு இல்ல, பிரதமருக்கு இல்ல.
நீதிமன்றம் சொல்லிருச்சு. உங்கள் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மன்றம் சொல்லுதா? ஒருத்தர் தெரியாம நடந்துருச்சா சொல்லுங்க தம்பி. இது நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னா ஏற்க சொல்றீங்களா? நீதிமன்றம் சொன்னதுக்கு தானே ஆளுநர் பதவி. எல்லாத்தையும் வெளிப்படையா பேசணும்னு நினைக்கிறீங்களா? தர்க்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதே தானே அவங்களும் சொல்றாங்க, நாங்க தான் சொல்றோம் அப்படின்னு.
நீங்க தம்பி, நீங்க சொல்ல சொன்னா சொல்றாங்க. நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு?
தாக்கிஸ்தான் கொலை வழக்கில் கூட தான் சொல்லியிருக்காங்க.
தாகிருஷ்ணன் ஐயா, எங்க ஐயா கொலை வழக்கில் கூட தான் யாருமே கொலையாளி இல்லை, விடுதலை. தன்னைக்கு தானே குத்திக்கிட்டு செத்துட்டாரா? இல்ல மக்களே அந்த கலவரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டு செத்தாங்களா? எந்த நாட்டில் எங்க இருக்கிறீங்க நீங்க? இங்க தீர்ப்புகள் தான் சொல்லப்படும் தம்பி, நீதி வழங்கப்பட்டதில்லை இந்த நாட்டில். இது தீர்ப்பு மன்றங்கள் தான், நீதிமன்றங்கள் கிடையாது இந்த நாட்டில். அது சொல்லப்பட்டுருச்சுன்னு தான் தெரியுமே. பல்கீஸ் பானு பாலியல் வன்கொடுமை வழக்கில் கூட தான் எல்லாரும் விடுதலை ஆயிருக்கிறாங்க. அதையெல்லாம் அவங்க கண்டிப்பாங்களா?
ஏன்னா சமீபத்துல வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து 2021 சீமான் அவர்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை போனோம். அப்ப வந்து நீங்க திமுக கூட்டணியில போய் பங்கு பெற்று சட்டமன்றத்துக்கு போங்கன்னு சீமான் அவர்கள் தான் என்னை அனுப்பி வச்சாருன்னு சொல்லியிருக்காரு. இது எதுவும் தேர்தல் யுக்தியா பார்க்கலாம்?
யுக்திலால அப்படிலாம் இல்லை, அலைபேசியில பேசிக்கிட்டதான். அது முழுக்க பேசணுமா என்ன? அவர் பேசுற மாதிரியே நான் பேசணுமா என்ன?
இல்ல, அவர் சொன்னார் இது.
கருத்து எப்படி இருந்தது?
சரி, அவர் சொல்லிட்டார்ல, தொடங்கிட்டார்ல, நான் முடிக்கிறேன். அதாவது அவர் எங்கள் ஐயா விட்டு பிரிஞ்சு வர்றதுக்கு ஒரு இது பண்ணும்போது, அப்போ கட்சி ஆரம்பிக்க போகும்போது எங்கள் அண்ணன் எனக்கிட்ட சில வேலைகளை கொடுத்து அனுப்பும்போது, கொளத்தூர் மணி அண்ணா, எங்கள் மாமா சாகுல் ஹமீது, அவர், நாங்கள் 4 பேரும் அவர் வீட்டில் உட்காந்து பேசணும். அப்போ நான் எங்கள் அண்ணனை தலைமையேற்க கூப்பிட்டேன். யார? என்னால் நான் சின்ன பையன், இப்போ இருக்கிறது இல்லை, 15 வருஷத்துக்கு முன்னாடி சில வேலைகளை கொடுத்து அனுப்பும்போது எங்கள் தலைவர், அதை நான் எனக்கு ஒரு என்ன இருந்தாலும் அச்சம் இருந்தது, நமக்கு இப்போ அனுபவம் இல்லை அப்படின்னா போய் அவரை கூப்பிட்டேன். நான் மூத்தவரேன்னு தான் கூப்பிடுவேன் எங்கள் அண்ணனை. அவர் நான் ரொம்ப நாளாக இதில் இருந்துட்டேன், நீங்கள் பண்ணுங்க, நான் வேணா பின்னாடி இருந்து பண்ணேன். கொளத்தூர் மணி என்ன இது பண்ணிட்டேன். எங்கள் மாமா வந்து எனக்கு முழு ஆதரவு சாகுல் ஹமீது. அப்போ என் ரத்தம் தானே கூப்பிடு, நீங்கள் வா, நீ எனக்கு ஏன்னா நீ 2 3 எம்எல்ஏ இருந்துட்டா உனக்கு இந்த அரசியல் தெரியும், நீ இது பண்ண இல்லை ரத்தம் நான் எப்படி போடுறது, நான் இருக்கேன், நான் பின்னாடி இருந்து எல்லா உதவியும் செய்கிறேன்ட்டார். அப்புறம் நான் வழி இல்லாமல் இதை தொடங்கிட்டேன். அந்த சூழல்ல அவர் வெளியில் வர்றதுக்கு பல காரணங்கள் இருந்தது. திருப்பி எங்கள் ஐயா போய் காங்கிரஸ் திமுக கூட்டணி வைக்கும்போது வெளியில் வான்னு சொன்னால் அப்போ அவர் வரல. அதுக்கப்புறம் அவர் ஏதோ ஒரு சூழ்நிலை வெளியில் வந்த பிறகு போய் கூப்பிட்டேன், நீங்கள் வாங்க எங்கள் தலை, சரி வா நம்ம கூட சேர்ந்து எல்லாம் செய்யலான்னு. அவர் வரல. அதுக்கப்புறம் தனி இயக்கம் கண்டுட்டார். ஆனாலும் நாங்கள் எங்கள் உறவு அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு நேரத்தில் வந்து நான் வீட்டில் இருந்தால் இப்போ அழைச்சி பேசினார், ரத்தன் அந்த மாதிரி தினகரனோட கூட்டணிக்கு போகலாமான்னு கேட்டார். அவருக்கு இது என்னென்னா எம்எல்ஏ ஆகணும், எம்எல்ஏ இருந்தவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலைன்னா எனக்கு பாதுகாப்பு இருக்காது, கட்சியை வளர்த்து கொண்டு போகிறது கடினம், அதனால நான் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணுறது, நான் தினகரனோட கூட்டணி போகணுமான்னு. அப்போ எம்எல்ஏ ஆகணுங்கிறத அவர் விருப்பமாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன், நீ எம்எல்ஏ ஆகுறதுன்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா அப்போ தினகரன் கூட போக வேணாம், அவர் கூட வேணாம், அதுக்கு நீங்கள் திமுக கூடவே கூட போகலாம், அப்படியே விமர்சனங்கள் வந்தால் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், அதுதான் சரியாக இருக்கும்னு நீ விரும்பிட்டீங்கன்னா நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னது உண்மை. நான் சொன்னேன். அப்போ சொன்னார், இல்லை நான் ஒரு தெரிந்தால் தான் நல்லது, யாருமே ஒன்றும் இல்லாமன்னா சரி உங்கள் விருப்பம் போங்கன்னு சொன்னேன். அது நான் சொன்னேன். அவர் தினகரன் கூட போகிறேன்னாரு, அதை சொல்லலைன்னு சொல்லியிருக்கணும்ல அவரு, அதுக்கு நீ இங்கேயே போகலாம்னு நான் சொன்னேன். அது சொன்னேன். அது போயிருந்தா அவர் அது என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது வேணா நீங்கள் இங்கே போங்கன்னு நான் தான் சொன்னேன்.
அதே நேர்காணல 2026ல பாமக, விசிகா, நாம் தமிழர், தமிழர் வாழ்வுரிமை கட்சி ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு நான் முன்னேற்பாடுகள் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இதை நாம் தமிழர் எந்த மாதிரி பாக்குது?
26ல் சாத்தியமானு எனக்கு தெரியல. நானே கூட தம்பி கேப்ரியலுக்கு கொடுத்ததில் கொடுத்துருக்கேன். யார் ஒருங்கிணைக்கிறது?
அவர் ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நான் முன்னேற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கேன்.
யார் கேட்பா? சரி நான் கேட்பேன், வேற யார் கேட்பா?
அதை நான் வந்து அன்புமணி அவர்கள்ட்ட, விசிகா திருமாவளவன் அவர்கள்ட்ட பேசணும். சீமான் சரின்னு சொல்லிட்டாரு, மத்தவங்கள்ட்ட பேசணும்னு சொல்லியிருக்காரு.
சரி பேசட்டும்
ஆனா இப்ப இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துட்டு உங்களுக்கான அதிருப்தி அன்னைக்கு அவர் தான் தலைமை வகிக்கிற மாதிரி திருச்சியிலேயே ஒரு கூட்டத்துல பங்கேற்கிறாரு.
பேசட்டும். அதெல்லாம் பேசிட்டு வேண்டியதில்லை, அதெல்லாம் பேசிட்டு வேண்டியதில்லை. சரி, அது அவருக்கு இதில் வந்து
ஒரு சைடு உங்களை மிரட்டுற மாதிரி செய்யறாரு.
சும்மா இதெல்லாம் எப்படி ஓடுற நதி வெறும் பூக்களை மட்டுமா தூக்கிட்டு ஓடும்? இல்லை, அதெல்லாம் இருக்காது, அதை விடுங்க.
ஆனா இப்ப அதிமுகவோட பொதுக்குழு செயற்குழுல மத்திய அரசுக்கு எதிரான வலுவான இந்த வன்மையான கண்டனங்கள் இல்ல, சாஃப்டா டீல் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, இப்ப தம்பி கேட்டதுக்கு சொல்லணும்ல. தம்பி அண்ணாமலை, நானும் எங்க அண்ணனும் ஓட்ட பொறுக்கிறோம். அவர் யாரோட ஓட்ட பொறுக்க அந்த பேரணியை நடத்தினார். நாங்க ரெண்டு பேரும் இஸ்லாமிய மக்களின் ஓட்ட பொறுக்க. அதுல வெளிப்படையா சொல்றேன், என் தலைவன் மேலே ஆணையா சொல்றேன், அவங்க எனக்கு ஓட்டு போட்டதில்லை, இதுவரை போட்டதில்லை, இனி போடுவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க 5 கடமையில 6வது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்க இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா பிஜேபியின் பி டீம், அவ ஏ டீம் யாருன்னு கேளுங்க. நான் பி டீமா ஏன் ஆனேன்? ஏ டீம் திமுகவா இருக்கிறதுனால நான் பி டீம் ஆயிட்டேன். அதுதான் உண்மை. நீங்க உங்களுக்கு கேள்வி.
ஆனா இப்ப அதிமுக பொதுக்குழு செயற்குழுல வந்து மத்திய அரசுக்கு எதிராக வன்மையான கண்டனங்கள் இல்லைன்னு ஒரு சொன்னாங்க, குற்றம் சாட்டினாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிற அந்த அவங்களுடைய கூட்டம் திமுக கூட்டத்திலையும் அந்த மாதிரி பெரிய அளவு கண்டனங்கள் எதுவுமே இல்லைங்க.
அதாவது நகத்தை வச்சு கீறி விடுறது ஒன்று, சொரிஞ்சு விடுறது ஒன்று. சுகமா இது சொரிஞ்சு விடுறது, சுகமா சொரிஞ்சு விட்டு தூங்க விடுறது. அதை எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு யாருக்கிட்டையும் வந்து நேர்மை இல்லை, தூய்மை இல்லை. ஒரு அமலாக்கத்துறை சோதனையை போட்டால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் தமிழ்நாட்டில் நீங்கள் ஆந்திராவில், தெலுங்கானாவில் அவர் சந்திரசேகர் ராவ் மகளுக்கு சோதனை போகுது, ஜார்க்கண்டில் அவர் முதலமைச்சருக்கு போகுது, கெஜ்ரிவாலுக்கு சிறை போகுது. இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவங்க சார்ந்தவங்களுக்கு அந்த குடும்பத்தை பற்றி எந்த விசாரணையும் போகல அமலாக்கத்துறைனா, அப்போ ஒரு அனுசரிப்பு இருக்குது தானே. அதை பேசி பேச வேண்டிய நீங்கள் பேசலை, இப்போ நான் பேசி அது பயன் இல்லை.
இப்ப நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த 1000 இளைஞர்களை தேடி நீங்க போறீங்களா?
சும்மா வர போய் போச்சு தம்பி. அவர் ஆயிரம் இருந்தாலும் அவர் எனக்கு தம்பி, அதோட விடுங்க. அவரை போய் சும்மா ஆகுனா இழுத்து இழுத்து கொண்டு வந்து இருக்கீங்க. நீங்க ஏன் திமுக உண்மையிலே யாருக்கு பயப்படுது? யாருக்கு பயப்படுது? அதிமுக கூட இல்லை. எனக்கு தான் அதை ஆடியோ ரிலீஸ் பண்ணும், அங்கே போயிருச்சுங்க. ஒரு 2 பேர் நான் விரட்டி விட்டா அதை சேர்த்து வச்சுக்கிட்டு 2000 பேர் சேர்ந்தார்கள், கூண்டோட காலி. அது அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதை விட்டு தொலைங்க. நீங்க
ஆனா ஜாபர் சாதிக் அவர்களுடைய வழக்கு
உங்களுக்கு ஒன்று சொல்றேன், என்னை எதிர்க்கிற எல்லாரும் என் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க தான் என் எதிரி. நான் பிறக்கும் போதே, கருவில் இருக்கும்போதே இவன் தான் எதிரின்னு குறித்து தான் பிரசவமானேன். அதனால நீங்க இனிமேல் எனக்கு ஒரு எதிரி பிறந்து வர வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே ஃபிக்ஸ், அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ஆனா அரசியல்ல சாணக்கியத்தனம் முக்கியம்னு சொல்லுவாங்க.
அப்ப திமுக
பயப்பிள்ளையா? நான் கேட்கறது பதில் சொல்லு. பயப்பிள்ளை அப்படித்தானே? பயப்பிள்ளை. தினார் அமைச்சர் 2 பேர் உட்கார்ந்துக்கிட்டு யாருன்னே தெரியாத 2 பேர் கட்சியை விட்டு விலகினார்கள், 1000 பேர் இணைந்தார்கள். எனக்கே இவன்லாம் யாருன்னு தெரியலையே, கட்சியை நடத்துகிற எனக்கே தெரியல, அவனெல்லாம் சேர்த்துக்கிட்டு பேட்டி தேனான் பேட்டி. அப்போ பயந்தானே? ஒரு காவல்துறை அதிகாரியை வச்சுக்கிட்டு எல்லாரும் செல்போனையும் பறிச்சுக்கிட்டு வழக்கை போட்டு போட்டு ஆடிய வெளியிட்டு ஆடிய வெளியிட்டு, முன்னாடியெல்லாம் சினிமாவுக்கு தான் ஆடிய வெளியிட்டாங்க, இப்போ தான் அரசியலுக்கு ஆடிய வெளியிடுறதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பயம் இல்லாமையா இருக்குது. பயம் இல்லாமையா என் சின்னத்தை எடுத்தீங்க? பயம் இல்லாமல் எனக்கு என்ன ரைடு விட்டீங்க? ரைடு விட்டீங்க, என்ன பண்ணீங்க? ரைடு விட்டீங்களா, என்ன பண்ணீங்க? நடவடிக்கை இருக்குதா? சும்மா அச்சுறுத்தணும். எதுக்கு 6 தேர்தலை சந்திச்சவன் ஒரு விவசாய சின்னத்தை வச்சு அவனை அவசர அவசரமா அந்த சின்னத்தை நீங்க எடுத்தீங்க? பயந்தானே. அப்புறம் இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப நான் அங்கீகரிக்கப்பட்ட 7 விழுக்காடு வச்சிருந்தேன், ஒரு விழுக்காடு தான் குறைஞ்சி. அந்த சின்னம் இருந்தா அப்ப வாய்ப்பு தரணும்ல, திருப்பி அதை எடுத்துக்கிட்டீங்க. இப்ப 8 விழுக்காட்டுக்கு மேல வந்துட்டேன். இப்ப நான் கேட்குற சின்னத்தை கொடுக்கணும். அதே விவசாய கொடுன்னு வாங்கினா என்ன பண்ணிடுவீங்க? சும்மா ஏதாவது
ஆனா பொதுவாகவே 2026 தேர்தல் வந்து இப்ப இருக்க திமுக கூட்டணி தான் வந்து சாதகமா இருக்கு அப்படின்னு பொதுவா சொல்றாங்க.
பொதுவா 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 குடுகுடுப்பக்காரன் என்னைக்காவது கெட்ட காலம் பிறக்குது கெட்ட காலம் பிறக்குதுன்னு அடிப்பானா?
சொல்றாங்க. அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அவன் எல்லாத்துக்கும் நல்ல காலம் தான் பிறக்கும். வீட்டில் அப்பா செத்து அழுதுகிட்டு இருந்தாலும் வீட்டு வாசல் நின்று நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு தான் அடிப்பான். வேணா நீங்க வேணா பாருங்க.
இல்ல, அப்ப அவங்களை எதிர்கொள்றதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து
எதுக்காக சாதகமா இருக்கு? ஆக சிறந்த ஆட்சியை இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்களே தி ஒஸ்ட் சீஃப் மினிஸ்டர் இவர் தான். ஆட்சி இதுதான். இது யாராவது ஏதாவது எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
ஆனா வலிமையான ஒரு கூட்டணி எதிர்கொள்ளணும்னா நம்மளும் வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி தானே ஆகணும்.
நான் ஒரு கேள்வி கேட்கிட்டா, கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எதுக்கு தனியா கட்சி ஆரம்பிக்கிறீங்க எல்லாரும்? எதுக்கு தனித்தனியா கட்சி வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க கூட்டணிக்கு போறீங்க, எதுக்கு தனியா கட்சி வச்சிருக்கீங்க? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போறீங்க? அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு போயிட வேண்டியதானே. தனித்தனியா கட்சிகள் எதற்கு? என்ன பிரச்சனை? எதுக்காக தனி கட்சி? எதுக்கு தனி கட்சி? தனித்தனி வியாபாரமா இல்ல தனித்தனி லட்சிய கட்சி? எதுக்கு கட்சி? கேட்டா கட்சியை காப்பாற்றணும். கட்சியை காப்பாத்துறதே உங்களுக்கு லட்சியம் ஆகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பித்தீர்கள்? பதில் யார்கிட்ட இருக்கு? கூட்டணிக்கு போனா கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போவீங்க?
ஆட்சி அதிகாரம்
எதுக்கு கட்சியை ஆரம்பிச்சீங்க? இந்த கட்சிகள் இருந்து மாற்று, இந்த கட்சியெல்லாம் சரியில்லை, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு திருப்பி அந்த கட்சியோட சேர்ந்து என்ன நல்லது செய்வீங்க?
ஆட்சி அதிகாரத்துக்கு வராம நம்மளோட லட்சியத்தை எப்படி அடைய முடியும்?
இப்ப குப்பையை வேக வேகமா அள்ளுறாங்களே, அது யாருக்காக அள்ளுறாங்க?
ஆனா டிடிவி
பேனா சிலை வைக்காம இருக்க யாருக்காக இருக்கு? சென்னையில பல இடங்களை வீடை இடிக்க போய் இடிக்க போய் இடிக்காம திரும்பி இருந்திருக்காங்களே, யாருக்காக இருக்கு? பரந்தூர் விமான நிலையம் இன்னும் கட்டப்படாம அப்படியே இருக்க யாருக்காக இருக்கு? 8 வழிச்சாலை யாருக்காக போடாம இருக்கு? யாருக்காக? எங்களுக்காக தான். என்ன சாதிக்கிறேன்? 36 லட்சம் பேர் ஓட்டுக்கு ஒரு ரூபா வாங்காம 36 லட்சம் பேர் உண்மை நேர்மையா நல்ல அரசியல் வரணும்னு எண்ணத்துல வாக்கு செலுத்தின அந்த மக்கள் அப்படின்னா அது மாறுதல் தானே. எந்த அரசியல் பின்புலம் இல்லாத எளிய பிள்ளைகள் தேர்தலில் 117 பெண்கள் 117 ஆண்கள் போட்டியிட்டு 8 விழுக்காடு அங்கீகாரத்தை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா வர முடியும். பணம் இருக்கவன் தான் அரசியல் செய்ய முடியும். அதை மாற்றி இல்லை நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும்ங்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியுங்கிறது சாதனை தானே, சாதனை தானே. அப்புறம் வென்று அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, என்ன பண்ணீங்க ஒண்ணு சொல்லுங்க. எம்எல்ஏ ஆயிட்டீங்க ஒண்ணு. இந்த அவர் கேட்டார்ல, எங்க ரத்த வேல்முருகனே சொல்றாரு, 3.5 வருஷம் பொறுத்துட்டேன், என் தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யலன்னு. இதுக்கே எம்எல்ஏ ஆகணும்? பேட்டி கொடுத்துருக்காருல்ல, எதுக்கு எம்எல்ஏ ஆகணும்? அப்போ அந்த கட்சியில போயிட்டீங்க, கூட்டணி வச்சுட்டீங்க, அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, எம்எல்ஏ ஆயிட்டீங்க, சொந்த தொகுதிக்கு ஒண்ணும் செய்ய முடியல புலம்புரியல, அப்ப ஏன் போகணும்? நீங்க போராடினா நடக்க மாட்டுது. ஆனா நான் தனிச்சு நின்று நாங்க போராடும் போது அது கவனிக்கப்படுது, வேக வேகமா பேசப்படுது.
நான் ஜாபர் சாதிக் அவர்களோட வழக்கு விசாரணை அந்த நீதிபதி வந்து இப்ப விலகி இருக்காங்க. நான் வந்து அந்த வழக்கு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு ஏதாவது அரசியல் அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படி தெரியல எனக்கு. ஐயா நீதியரசர் மேல எனக்கு பெருத்த மரியாதை உண்டு, அன்பு உண்டு. அதுல எனக்கு கருத்து இல்லை, தெரியல, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நீங்க இந்த கூட்டணிக்கு இவ்வளவு இது சொல்றீங்க.
நாம் தமிழர்
ஆனா டிடிவி தினகரன் சமீப கால பிரஸ் மீட் எல்லாம் தொடர்ந்து சொல்றது திமுகவை எதிர்க்கணும்னா நம்ம எல்லாரும் ஓரணியில சேரணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது திமுகவுக்கு ஆதரவு. திமுகவுக்கு ஒரு தங்கச்சி நீண்ட காலமா இதை விட்டா இது, இதை விட்டா இது, பிசாசை விட்டா பேய், பேயை விட்டா பிசாசு, இது ரெண்டும் தான் மாறி மாறி மிளகா திங்கணும், இல்லை சவுக்கடி வாங்கணும். சவுக்கடி ஒரு 5 அடி தாங்க முடியல, மிளகா கடிக்கிறது, மிளகா காந்தது திருப்பி சவுக்கடி, இதுதான் நடக்குது. இப்போ நீங்க இங்க ஒரு மாற்றம்னா திருப்பி திருப்பி இந்த கட்சிகளுக்கு போயிட்டு மறுபடியும் கூட்டணி ஒரே இடத்துல செஞ்சீங்கன்னா எந்த கட்சியோட சேருவீங்க? இப்போ ஐயா டிடிவி தினகரன் ஏடிஎம்கேட சேருவாரா?
ஏடிஎம்கே கூப்பிடுறாரு,
ஏடிஎம்கே அவர் கூப்பிடுறாரா?
அவரே கூப்பிடுறாரு,
அவரே கூப்பிடுறாரு,
அவரோட இவர் வரணுமாமா?
பாஜக எல்லாம் ஒன்னா வாங்க, திமுக வீழ்த்துவோங்க.
எல்லாம் ஒன்னா வாங்க அப்படிங்கிறாரு.
எல்லாம் ஓரணியில சேரணும்.
இதெல்லாம் என் மயன் வாங்க என் தலைமையில விளையாடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குது. சும்மா இதெல்லாம் தங்கச்சி சாத்தியமில்லாத இப்ப ஏதோ ஒன்று பேசுறதுக்கு பொழுதுபோக்கு பேசிக்கலாமே வெளியே, நடக்க போறத பேசுங்க. நீங்க என்னை எப்படி சொல்லுவாங்கன்னா தங்கச்சி, பாராளுமன்ற தேர்தலை நான் தனிச்சு நிற்கும் போது ஐயோ நீங்க வாக்க பிரிப்பீங்க பிஜேபி வந்துரும்பாங்க. இப்ப தனிச்சு நிக்க போனேன்னு வச்சுக்கோங்க, ஐயோ நீங்க இது பண்ணுவீங்க, நீங்க வந்து அது திமுகவுக்கு சாதகமாயிரும், திமுக வந்துருங்கிறாங்க. நான் போட்டிடுறதே நாங்க வர்றதுக்கு தான். இதை செய்யாத அது வந்துடும், அதை பண்ணாத இது வந்துடும். யோ எப்ப வீடு என்ன இதெல்லாம் ஒரு இப்படி ஒரு நிலைப்பாடு எங்கேயாவது அரசியலை பத்திரிக்கை. மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டு கட்சி இதுக்கு எதிராக ஒரு கட்சி கூட்டணிக்கு போகும்போது ரெண்டே கட்சி தான், மாற்றுங்கிறதே இருக்காது. இப்ப நான் தனியா நிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தனியா இவன் எதோடும் சேர மாட்டானே, இந்த பையன் இவனை எப்படி நாசம் பண்றது, இவனையே ஒன் ஆஃப் the party ஆக்கி விட்டோம்னா கச்சோலி முடிஞ்சிடும். இப்ப இவ்வளவு நேரம் நீங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றேன்ல, யாரையாவது ஒருத்தர் உட்கார்ந்து பதில் சொல்ல சொல்லுங்க. இப்ப நீங்க ஊழல் லஞ்சம் இதெல்லாம் தம்பி அண்ணாமலை பேசுவார், ஊழல் லஞ்சம்லாம் பேசுவார். பாஜக ஆளுகிற மாநிலங்களில் ஊழல் லஞ்சம் இருந்ததா இல்லையா? கர்நாடகால பிஜேபி ஆட்சி இழந்ததற்கு காரணமே ஊழல் தாங்கிறது உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கு தெரியும். மகாராஷ்டிரால 42 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 30 கோடி கொடுத்து 42 உறுப்பினர்களை வாங்கி ஆட்சி அமைச்சது. அது ஊழலா லஞ்சம் கொடுத்ததா இல்லையா? இதையெல்லாம் ஏன் நீங்க பேச மறுக்கிறீங்க? அது கொடுமை. இங்கைக்கு இது செய்தி இதுல தொலைக்காட்சியில வருது, யாராவது எடுத்து பேசுறீங்களா? சிறை கைதிகள் தயாரிச்சு வித்த பொருளை 14 கோடி நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க. சிறை கைதிகள் தயாரிச்சு ஊறுகாய், பருப்பு பொடி,
இது எப்போ கவர்
உரை இதெல்லாம் தயாரிச்சு அவங்க உள்ள இருந்து செய்வாங்க. என்னன்னா நான் இருக்காத சிறைகள் 1-2 தான் இருக்கு தமிழ்நாட்டில், எல்லா சிறையிலும் இருந்திருக்கல்ல. அவங்க தயாரிச்சு கொடுக்கறதுல அந்த அதுல வந்த வருவாயில 14 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா அது ஒரு தோராய கணக்கு தான். 14 கோடிங்கிறது நடந்திருக்கலாம்ங்கிறாங்க, அது கூட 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 நடந்திருக்கலாம்.
லட்சியத்துக்காண்டி போராடக்கூடியவங்க கட்சியில இருந்து மாவட்ட நிர்வாகம் வெளியிருக்காங்க. உங்களுடைய லட்சியம் அது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாங்களா?
விலகிருக்காங்களா? நாங்க விலைக்கு அனுப்பியிருக்கோமா?
அவங்க ஒரு அளவு டைம் கொடுத்துருந்தாங்க அவங்களுக்கு. ஆனால் அது வரலும் அந்த அறிவிப்பு நீங்கள் சொல்லலைன்னு சொல்லி விலகிருக்காங்க.
பரவாயில்ல, சரி, அவங்க நேரம் முடிஞ்சிருச்சு போயிட்டாங்க. இப்ப அவங்க ஒரு உயர்ந்த லட்சியத்துக்காக தொடங்கியிருக்காங்கல்ல, அந்த லட்சியத்தை அவர் அடைய நான் வாழ்த்துறேன். அதானே?
உங்க மேல நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். நீங்க ஒன் மேன் ஆர்மி மாதிரி.
எல்லாமே நீங்க தான், உங்களை தவிர வேற யாரும் இல்லைங்கிற மாதிரி இருக்கு. அதனால வெளில போறோம்.
சுகாதார குற்றச்சாட்டு
நாங்க சேர்ந்தோம்னா எங்களுக்கு வந்து மதிப்பு தரல அப்படிலாம் சொல்றாங்க.
கட்சிக்குள்ள மதிப்புனா எப்படி கொடுக்கறது தங்கச்சி? நீங்க என்னவா பேட்டி கொடுத்தீங்க? பேட்டி கொடுக்கும்போது நான் மண்டல செயலாளர், நான் மாவட்ட செயலாளர், அதை விட என்ன உனக்கு மதிப்பு கொடுக்கணும்? அதை விட என்ன மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லுங்க. எப்படி எப்படி கொடுப்பீங்க? கட்சிக்குள்ள என்னை வளர, எங்களை வளர விடலைன்னு. கட்சிக்குள்ள உங்களை வளர விடுறதுன்னா எப்படி வளர விடுறது? கட்சியை வளர்க்க விடலை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. கட்சிக்குள்ள எங்களை வளர விடலைன்னா அது எப்படி குற்றச்சாட்டா பாக்குறீங்க? உலகத்துல இப்படி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு பாக்குறீங்களா?
முக்கிய.
ஏய் பைத்தியக்காரா, கட்சி வளர்ந்தாதான்டா நீ வளர முடியும். கட்சியின் வளர்ச்சிக்கு பாடுபடாம கட்சிக்குள்ள 4-5 பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு நான் தான் கட்சின்னு காட்டிக்கிட்டு போறத எப்படி கட்சிக்குள்ள எப்படி அனுமதிப்பிய? சர்வாதிகாரமா இயங்கலைன்னா இந்த கட்சி என்னைக்கோ சல்லி சல்லியா போய் கதை கந்தலா இருக்கும். தங்கச்சி தங்கச்சி 60 பேர் போற பேருந்துனாலும் ஒரு ஓட்டுநர் தான் ஓட்டணும். 1000 பேர் போற கப்பல்னாலும் ஒரு மாலுமி தான் ஓட்டணும். ஆளாளுக்கு ஓட்ட தெரியும்னு ஓட்டினா கப்பல் கரை சேராது, பேருந்து ஊர் போய் சேராது தங்கச்சி, சுடுகாட்டுக்கு தான் போகும். புரியுதா? இப்பதான் நீங்க தனித்தனியா போய் கட்சி கட்டிட்டியல்ல. இப்ப நடத்தி பார்க்கும்போது தெரியும் சீமான் எவ்வளவு பெரிய தலைவன். எப்படி தெரியும்? ஆஹா, அப்படிதான் தெரியும். இப்பதானே தெரியும் நான் யாருன்னு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால ஆசீர்வதித்து வாழ்த்தி அனுப்புறேன். போங்க, மகராசனா இருங்க. நீங்க எல்லாரும் குறை சொல்லிட்டிய, அதே திருப்பி நான் உங்களையெல்லாம் பார்த்து ஒரு குறை சொன்னா எவ்வளவு நேரம் ஆகும்? எனக்கு என்னை பத்தி சொல்ல உங்களுக்கெல்லாம் குறை இருந்த மாதிரி உங்களை பத்தி சொல்ல எனக்கு குறை இருக்குமா இருக்காதா? இப்ப அது இது இந்த இடத்துல இருக்கிற எனக்கு அது சரியா இருக்குமா? சரி, எது சரியோ அதை செய்யுங்க, அவ்வளவுதான்.
இந்த திருப்போரூர் முருகன் கோயில்ல பக்தர் தவறுதலா ஒரு ஐபோன் வந்து உண்டியல்ல போட்டாரு. ரொம்ப காலமா அதை வாங்க அவர் ட்ரை பண்றாரு. அது இந்து சமய அறநிலையத்துறை நிறைய நடைமுறை சிக்கல் இருக்குன்னு இன்னும் கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி சிரிச்சுக்கிறதா அழுதுகிறதான்னு தெரியல. ஒருவேளை எங்க இறை முருகன் ஒரு தடவை ஐபோன்ல பேசணும் யார்கிட்டன்னு ஆசைப்பட்டாரா என்னன்னு வள்ளிட்டு பேசுறது.
அவர் வள்ளிட்டு
தங்கச்சி, இவர் நம்மாலு காணிக்கை செலுத்தும் போது ஒன்று இடது கையில அலைபேசி வச்சுக்கிட்டு போட்டிருக்கலாம். சரி போட்டாரு, அதை எடுத்து அவரு அலைபேசி தானே உறுதி இருந்து கொடுத்து விட்டுருக்கணும். அதுக்கு என்ன இது முறை இருக்கு, ஒழுங்கு இருக்கு? அதுல
டேட்டா வேணா எடுத்துட்டு போங்கிறாங்க. டேட்டா வேணா வாங்கிட்டு போங்க, போனை வாங்கி வச்சுக்கோங்க.
யாருக்கு வச்சு என்ன பண்ண போறாங்க? வித்து உண்டியல காசா போட்டுருவாங்களா? இல்ல என்ன பண்ணுவாங்கன்னு இருக்குல்ல
அவங்க சட்டத்துல இல்லையா அந்த மாதிரி உண்டியல எது இருந்தாலும் அது முருகனுக்கு தான் இருக்காங்க.
சட்டம். திருப்போரூர் முருகன் கோயிலுக்குன்னு தனி சட்டம் இருக்கா?
மொத்தமா உண்டியல காசு போட்டாலும் அவங்க ஹெச்ஆர்என்சியோட தான்.
என்ன படம் பார்த்து கெட்டு போறதுதான்.
பாளையத்தம்மன்
பாளையத்தம்மனா இந்த குழந்தைய உள்ள போட்டீங்க, இந்த குழந்தை நீ எங்களுக்கு தான் அப்படின்னு. சரி, ஒரு குண்டை போட்டுட்டாரு அவரு, சிரிக்காதியா. ஒரு 10 நாள் ஒரு வெடிக்கும் போது இல்ல இல்ல போட்டீங்க குண்டு எங்களுக்கு தான், நீங்க போங்கன்னு சொன்னீங்கன்னா ஐயோ கால கொடுமையை.
அடுத்தவன் போன அதிகாரத்தை ரொம்ப பிடிக்கும் போல.
ஜனவரில அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. பதவி காலம் முடிஞ்சு தேர்தல் நடக்குமான்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதான் அதிகாரிகள் நியமிச்சுட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி.
அதில் எனக்கு ஒன்றும் பெரிய ஆர்வம் இல்லை. ஆனால் நடந்தால் நாங்கள் போட்டிடுவோம், அவ்வளோதான் சொல்ல முடியும். நாங்கள் வந்தால் அது உள்ளாட்சி துள்ளாட்சி, அதெல்லாம் நானே நல்லாட்சி கொடுக்கும்போது அங்கே என்ன ஒரு உள்ளாட்சின்றோம். வேறு வரைக்கும் நானே ஒண்டி தண்ணி ஊற்றும் போது அங்கே எதுக்கு அங்கே ஒரு வேலைக்காரன், அப்புறம் எதுக்கு வட்டாட்சியர், அப்புறம் கிராம அதிகாரி, அப்புறம் மாவட்ட ஆட்சியர். மக்களின் நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க இவ்வளவு இருக்கும்போது இந்த ஊழல் லஞ்சத்திற்கான தொடக்கமே அங்கதான் ஆரம்பிக்குது. சாதிய மத மோதல்களும் அங்கதான் ஆரம்பிக்குது.
உள்ளாட்சியே வேணாங்கிறீங்க,
எதுக்கு எம்ஜிஆர் ஆண்ட 13 வருஷம் அந்த அவர் ஆட்சி காலத்தில் 9 ஆண்டுகளும் என்னமோ நடக்கலையே. சரி, ஒரு தடவை உள்ளாட்சி நடத்தாம நான் ஆட்சி நடத்தி காட்டுறேன் அஞ்சாண்டு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்க. இந்த உள்ளாட்சி அதிகாரங்களால நடந்தது அதிகப்படியா ஊழல், லஞ்சம், சுரண்டல் இது நடந்திருக்கா இல்ல எதுவும் நல்ல நிர்வாகம் நடந்திருக்கா? ஏதாவது சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க இத்தனை ஏரி குளங்களை தூர்வாகி இருக்காங்க, இவ்வளவு மரக்கன்றுகளை நட்டு வளர்த்துருக்காங்க, இவ்வளவு ஏதாவது நீர்த்தேக்கங்களை உருவாக்கியிருக்காங்க, சாலைகளை இப்படி சீரமைச்சிருக்காங்க, ஏதாவது சொல்லுங்களேன்.
அதுவும் அதிகார பகுதி தானே, ஒருத்தர்கிட்ட இல்லாம அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
அதான் வேறு வரைக்கும் போய் கொள்ளையடிக்கிறது. அப்புறம் எதுக்கு மாவட்ட ஆட்சியர் வச்சிருக்கீங்க, வட்டாட்சியர் எதற்கு, VO ஒன்று போட்டிருக்கீங்களா கிராம அதிகாரிகள், அவங்கெல்லாம் அதுக்கு? இது ஒரு கொடுமை.
ஈரோடு இடைத்தேர்தல்.
இடைத்தேர்தல் நடந்தால் நாங்கள் போட்டிடுவோம், உறுதியாக போட்டிடுவோம்.
திருப்பி காங்கிரஸ் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்றாரு.
யாரு
திருப்பி காங்கிரஸ் நான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்றாரு
யாரு
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
தெரியல. எனக்கு வந்த செய்தி வந்தால் தம்பி திருமகன் ஈவேராவோட தம்பி ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு கொடுக்கறதுன்னு சொன்னாங்க, சொல்லிக்கிட்டாங்க. அது அவங்க முடிவு, அவங்க கூட்டணி, அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நாங்கள் போட்டிடுறோம்.
செந்தில் பாலாஜி தான் வேலை பார்ப்பாரு, அவரை இப்ப எடுத்து எப்படி களங்காண முடியும்?
அவர் என்ன ஆரிய படை கிடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அவர் என்ன? இல்லை சலையலங்கானத்து செருவன்ற பாண்டியனா? இல்லை என்னது சொல்லுங்க? இல்லை கோனேரி மைவன்ற குலசேகர பாண்டியனா?
அண்ணாமலைக்கு அவருக்கு தண்ணி
யார் அவர்? உலகத்துல சாராயம் விற்கிறதுக்கு எனக்கு ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்கன்னு பேசுறதெல்லாம் இந்த நாட்டில் ஏன் ஒரு கொடுமை. ஒரு பக்கம் சுகாதாரத்துறை அமைச்சர், ஒரு பக்கம் சாராயம் விற்கிறதுக்கு ஒரு அமைச்சர்.
நடுவுல மனித வளம் மேம்பாட்டுக்கு ஒரு அமைச்சர். எது குடித்து குடித்து வரும்போது நாலு மனித வளம் மேம்பட்டுருவா இல்லை? என்னத்தையோ ஒண்ணு போய் கொடுமை நடக்குது. காசு வச்சிருக்கீங்க, கொள்ளையடிச்சு பணம் வச்சிருக்கீங்க, வேற என்ன இருக்கு? பெரிய கட்சி, பெரிய கட்டமைப்பு, 1 கோடி 1.5 கோடி தொண்டர்கள், அதிகாரத்தில் இருக்கீங்க, பல முறை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க, நல்ல ஆட்சி கொடுத்தோம்னு சொல்றீங்க. நீங்க நாட்டின் முதல்வர் அல்லது துணை முதல்வர் அல்லது அந்த கட்சியின் அமைச்சர் பெருமக்கள் பேசும்போது மக்கள் தானாக வந்து கூடுவாங்களா? காசு கொடுக்காம வருவாங்களா? சொந்த கட்சிக்காரன் காசு கொடுக்காம, சாப்பாடு கொடுக்காம, சாராயத்துக்கு பணம் கொடுக்காம வருவானா? உங்களால சொல்ல முடியுமா? அப்புறம் சொந்த கட்சிக்காரனே காசு கொடுத்தாதான் வேலை செய்வான், தேர்தலுக்கு வாக்கு போடுவான். அப்புறம் என்ன அது ஒரு கட்சி, அப்புறம் அது போயிட்டு இருக்கீங்க நீங்க.
பாஜகவினர் உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா அண்ணாமலை.
பாஜகவினராலதான் நாட்டு மக்களுக்கு ஆபத்து இருக்கு. சும்மா 19 ரூபா ஆபத்து இருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு கூடாது. யாரால யாருக்கு ஆபத்து, என்ன ஆபத்து? உளவுத்துறை யார்ட்ட இருக்கு, ரா யார்ட்ட இருக்கு? இன்டெலிஜென்ஸ் வச்சுக்கிறீங்க, ரா வச்சுக்கிறீங்க, எல்லாம் வச்சுக்கிறீங்க, விஜிலன்ஸுங்கிறீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க, அவ்வளவு பெரிய இராணுவ படை வச்சுக்கிறீங்க. எங்க உயிருக்கு ஆபத்து ஆபத்து ஆபத்துங்கிறீங்க. ஏன் நாட்டாளுற பெருமக்கள் உங்களுக்கே ஆபத்துன்னா சாதாரண எங்களுக்கு என்ன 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 நிலைமை? சும்மா வாய்க்கு வந்ததை பேசிட்டு கூடாது தங்கச்சி. ஆபத்து ஆபத்துன்னா யாரால ஆபத்து, எதனால ஆபத்து? ஆபத்துனா ஏன் நடவடிக்கை எடுக்கல? தீவிரவாதி ஊடுருவிட்டார்கள்னு பேசுறதுக்கு ஒரு நாட்டுல எதுக்கு இவ்வளவு கட்டமைப்பு, இவ்வளவு அதிகாரம்? தீவிரவாதி ஊடுருவும் போது என்ன பண்ணிட்டு இருந்தான்னு கேட்டா பதில் வச்சிருக்கியா? ஒரு வாயில் காவலன்னு நீங்க எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேனை? திருடன் வரும்போது தடுத்து பிடிக்கவா, வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கவா? சொல்லுங்க, நீங்க எதுக்கு போட்டிருக்கீங்க? சும்மா வந்து சொல்றது எங்களுக்கு பாதுகாப்பு. நாட்டின் பிரதமரே எனக்கு இப்ப உயிருக்கு ஆபத்துங்கிறாரு. அப்ப அவருக்கு கீழே வாழ்ற குடிமக்கள் எங்க உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? சும்மா ஏதாவது பழி போடுறது. யாரால ஆபத்துன்னு சொல்றதுன்னா இஸ்லாமியர்களால ஆபத்து. இஸ்லாமியர்களுக்கு வேலையே தினம் கொண்டுகிட்டே வர்றதுன்னா உங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கா? பிஜேபி RSSக்கு ஒரு கோட்பாடு இருக்கா? எதுலயாவது உறுதியா இருக்கீங்களா? நாட்டில அதிகப்படியா ஏற்றுமதி செய்யற கறி எது தங்கச்சி? மாட்டுக்கறி. பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் is number 1 ஹே. நான் சொல்லும்போது சிரிச்சிங்க, அவரே சொல்லிட்டாரு. அதிகப்படியா அந்நிய செலாவணியை ஈட்டுகிற வருவாயை ஈட்டுகிற தருகிற ஒரு இது மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யப்படுகிற நாடுகள் எது? யாராவது சொல்லுங்க. அவ்வளவும் இஸ்லாமிய கிறிஸ்தவ நாடுகள். மறுக்கிறீங்களா ஏற்கிறீங்களா? அப்ப இஸ்லாமியனுக்கு கறி அனுப்பி விடுவ, ஊட்டி விடுவ, கிறிஸ்தவனுக்கு கறி அனுப்பி விடுவ, அவன் கொடுக்குற காசை வச்சு இது பண்ணுவ, அதே கறியை உள்ளவன் சாப்பிட்டா கொன்னு விடுவ. இது ஒரு சட்டம். நான் மாட்டுக்கறி சாப்பிட்றதை விட்டுறேன், என் உணவை உறுதி செய், அப்புறம் நான் எதை சாப்பிடணுங்கிறத முடிவு செய். அதானே ஆட்சியாளனுடைய கடமை.
நீ பட்னி போட்டுற. நான் நண்டை திங்கிறேன், நத்தையை திங்கிறேன், எலியை கூட தின்னு, பூனையை கூட தின்ட்டு போறேன். உனக்கு என்ன? நீங்க வெங்காயம் வெள்ளை பூண்டு கூட தான் திங்க மாட்டேங்கிறீங்க. நாங்க ஏதாவது கேட்கிறோமா சொல்லுங்க? எந்த கோட்பாட்டில் நீங்க சரியா இருக்கிறீங்க? உங்களுக்கு நாட்டை பத்தியோ மக்களை பத்தியோ கவலை கிடையாது. சாமி சாமின்னு பேசிட்டு இருந்தீங்க. வாழுகிற பூமியை பத்தி ஒரு நொடி கவலைப்பட்டிருக்கீங்களா நீங்க? இந்த மலையை வெட்டி கொண்டு போறதை பத்தி உங்க கவலை, மணலை அள்ளி விற்கிறத பத்தி கவலை, நச்சு ஆலைகளை நிலமெங்கும் நிறுவி புவி வெப்பமானது, காற்று மாசுபட்டது, பருவநிலை மாற்றம், அதை பற்றிய கவலை ஒண்ணும் கிடையாது. இஸ்லாமியனை எழுத்துறணும், இஸ்லாமியனை எழுத்துறணும். என்னமோ பாவர் எல்லாரையும் விட்டுட்டு போன மாதிரி. இங்க இருக்கிற இஸ்லாமிய யாரு? யார் இஸ்லாமிய? நேத்து யாரு? என் தம்பி யுவன் சங்கர் ராஜா. இன்னைக்கு யாரு? இந்த மாதிரி ஒரு நாடை நீங்க பத்திரிக்கலா? என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றுட்டாருங்க, இப்ப அவர் சிறுபான்மைங்க. என் தம்பியை பெத்த எங்க அப்பா இருக்கார்ல இளையராஜா, அவர் பெரும்பான்மைங்க. ஒரு நாட்டை பத்தியெல்லாம் எப்படின்னு புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? AR Rahman இருக்கார்ல என் அன்பு சகோதரர், அவர் வந்து சிறுபான்மைங்க. அவருடைய சொந்த அக்கா பையன் இருக்கார்ல என் தம்பி ஜிவி பிரகாஷ், அவர் பெரும்பான்மைங்க. இந்த கொடுமை உலகத்துல இந்த நாட்டை தவிர ஏதாவது எங்கேயாவது இருக்கா பத்தியில? மதத்தை வச்சு மனிதத்தை கணக்கிடுறது உலக நாட்டுல எந்த நாட்டு வரலாறுல இல்லை. இந்த நாடு ஒண்ணுதான். கொடுமை.